வணக்கம். இன்று குறுந்தொகையின் 373வது பாடலை கேட்போமே. நிலம் புடைபெயரினும் நீர் திரிந்து பிறழினும் இலங்கு திரைப் பெருங்கடற்கு எல்லை தோன்றினும் வெவ்வாய்ப் பெண்டிர் கவ்வை அஞ்சி கேடு எவன் உடைத்தோ தோழி! நீடு மயிர் கடும்பல் ஊக கறைவிரல் ஏற்றை புடைத்தொடுபு உடையூ பூநாறு பலவுக்கனி காந்தளம் சிறுகுடிக் கமழும் ஓங்குமலை நாடனொடு அமைந்த நம் தொடர்பே. பாடியவர் மதுரைக் கொல்லன் புல்லன். அலர்மிக்கவழி ஆற்றாளாகிய தலைமகட்கு தோழி சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. சொற்பொருள்: புடைபெயர்தல் இடம் மாறுதல், பிறழ்தல் தன்மை மிக்க நீர் வெம்மையாதல், வெவ்வாய்ப் பெண்டிர் அம்பல் பெண்டிர், கவ்வை பழிச்சொல், எவன் என்ன சுட்டுப்பெயர் அல்ல வினாப்பெயர் ஆகும். ஊகம் கருங்குரங்கு, கறை விரல் ஏறு ஆண் குரங்கு. சங்க இலக்கியத்தின் தனிச்சிறப்புகளுள் ஒன்று பாடும் முறை. பொருள் அடுக்குகள் நிறைந்த கவிதை. அலர் அஞ்சாதே தலைவி என தோழி தலைவியை ஆற்றுவிக்கும் பாடல். காந்தள் மலர் மணத்துடன் பூவாமல் காய்க்கும் பலாப்பழம் மணம் கமழும் சிறுகுடி. அப்பலாப்பழம் மணம் கமழக் காரணம் நீண்டு வளர்ந்த மயிரையும் வலிமையான பற்களையும் கரிய விரல்களையும் உடைய கருங்குரங்கு பலாப்பழத்தின் பக்கத்தை பலாப்பழத்தை தின்னத் தோண்டியது. உயர்ந்த மலைநாட்டை உடைய நம் தலைவனோடு யாம் கொண்ட நட்பு வெவ்வாய்ப் பெண்டிர் தூற்றும் பழிமொழிக்கு அஞ்சி இந்த நானிலம் நான்கு நிலங்களும் இடம் மாறினாலும் நீரும் நெருப்பும் இயல்பில் இருந்து திரிந்தாலும் இலங்கு திரைப் பெருங்கடல் சுருங்கி எல்லை தோன்றினாலும் என்ன கேடு செய்யும், என்ன கெடுதலை உடைத்து, எங்கள் நட்புக்கு என்ன குறை என்பது தலைவிக்காக பேசும் தோழியின் குரல். ஐம்பெரும் பூதங்களால் ஆகிய உலகமே தன்னிலை கலங்கினும் கலங்காத நட்பு பற்றி சொல்லும் பாடலை மீண்டும் கேட்போமா? நிலம் புடைபெயரினும் நீர் திரிந்து பிறழினும் இலங்கு திரைப் பெருங்கடற்கு எல்லை தோன்றினும் வெவ்வாய்ப் பெண்டிர் கவ்வை அஞ்சி கேடு எவன் உடைத்தோ. நிலம், நீர், பெருங்கடல் ஆகியவை தம் இயல்பிலிருந்து பெயர்ந்தாலும் பிறழ்ந்தாலும் எல்லை கண்டாலும் வெவ்வாய்ப் பெண்டிருடைய கவ்வைக்கு அஞ்சி நம்முடைய தலைவனோடு கொண்டுள்ள நட்பில் தொய்வு ஏற்படாது. அலருக்கு அஞ்ச வேண்டாம் தோழி.
நீடுமயிர் கடும்பல் ஊகக் கறைவிரல் ஏற்றை புடைத் தொடுபு உடையூ பூநாறு பலவுக்கனி. பலவுக்கனியின் மணம் கமழும் நாடன். அது பூநாறு பலவுக்கனி, பூக்காமலே காய்க்கும் பலவுக்கனி. ஏன் அந்த பூநாறு பலவுக்கனி மணம் கமழ்ந்தது என்றால், கருங்குரங்கு தன்னுடைய விரல்களால் பலாப்பழத்தின் பக்கத்தை தோண்டியதால் மணம் கமழ்ந்த ஊர், காந்தள் மலர் நிறைந்த ஊர். எனவே காந்தளம் சிறுகுடி கமழும் ஓங்குமலை நாடனொடு அமைந்த நம் தொடர்பே. எனவே கவ்வைக்கு அஞ்சமாட்டோம் என்பது குறிப்பு பொருள் ஆகும். ஓங்குமலை நாடனோடு கொண்ட நட்பை அலர் என் செய்யும், கவலைப்படாதே என்று தேற்றுகிறாள் தோழி. அலர் தோன்றுவதே வரைவு நிகழ்வதற்கு காரணம் ஆகும். குரங்கு தோண்டிய பலாக்கனி சிறுகுடியில் கமழும் என்பது தலைவனோடு கொண்ட நட்பு ஊரார் அறிய வெளிப்படுதல் வரைதற்கு ஏதுவாய் சிறக்கும் என்பது உள்ளுறை பொருள் ஆகும். நிலம் புடை பெயர்தல் என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்திணைகளைப் பற்றி அமையும் அகப்பொருள் பாடல்கள் திணை இலக்கியம் என அழைக்கப்படுகின்றன. எனவே நிலங்கள் பெயர்தல் என்பது ஒன்று மற்றொன்று ஆதல். நீர் தன் குளிர்ச்சி பொருந்திய தன்மையிலிருந்து வெம்மை வெப்பமிக்கது ஆதல். தீ தன் வெம்மையிலிருந்து குளிர்ச்சி மிக்கது தன்மை மிக்கது ஆதல். இவை தன் இயல்பில் திரிந்தாலும் தலைவன் நட்பு மாறாதது என்று சொல்லி தலைவனோடு கொண்ட நட்பு உறுதியானது என மீண்டும் மீண்டும் சொல்லி அலர் அஞ்சாதே தலைவி என ஆறுதல் மொழி சொல்லுகிறாள் தோழி. குறிஞ்சி கவிதை குரங்கும் பலாப்பழமும் கூடிய கவிதை. காந்தள் மலர் மணம் கமழும் சிறுகுடி பற்றிய கவிதை. அங்கு வாழ்ந்த மக்கள் தலைவி ஓங்குமலை நாடனோடு கொண்ட தொடர்பை ஊரார் எவ்வாறு அலர்மொழி பேசினர் என பேசும் கவிதை. அலரை எதிர்கொள்ள மன உறுதி வேண்டும் என தோழி தலைவியை தேற்றும் கவிதை. கலைக்கு ஆண் குரங்குக்கு பிடித்த கனியை எப்படி தொடாமல் இருக்கும்? கலை கை தொட்ட கமழ்சுளை பெரும்பழம் காவல் மறந்த காணவன் அங்கு வலை மாட்டியதை குறிப்பிடுகிறது மற்றொரு குறிஞ்சி கவிதை. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவின்றே சாரல் கருங்கோற் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே என்று நட்பை விளக்குகிறாள் தலைவி. நிலம், வானம், நீர் ஆகியவை பரப்புக்கும் உயரத்துக்கும் ஆழத்துக்கும் எல்லையாக நிற்பவை. நட்புக்கு எல்லை சொன்ன தலைவி போலவே தோழியும் தலைவனோடு கொண்ட தொடர்பு நிலம் புடை பெயரினும் நீரும் தீயும் தத்தம் இயல்பில் திரிந்தாலும் கடலுக்கு எல்லை தெரிந்தாலும் பிறழாதது என உறுதி சொல்லுகிறாள். இப்பாடலுள் வரும் வெவ்வாய்ப் பெண்டிர், கடும்பல் ஊகம், கரைவிரல் ஏறு ஆகியவை வண்ணச்சினைச் சொற்கள் ஆகும். கடுங்கண் வேழம் போல, உரல்கால் யானை போல.